வணக்கம், நான் உங்கள் ஜெயா. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் புறநானூறு இந்த நூலை பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த நூல் வந்து புறப்பொருளை பற்றி தான் வந்து கூறுது. இதில் மொத்தம் 400 ஆசிரியர் பாக்கில் வந்து இந்த புறப்பொருளை பற்றி எழுதியிருக்காங்க. 157 புலவர்களால் இந்த நூல் பாடப்பட்டுள்ளது. இதற்கு வேறு பெயர்கள்னு பார்த்தீங்கன்னா புறம், புறப்பாட்டு என்னும் இதை சொல்லுவாங்க. இந்த புத்தகத்தை யார் தொகுத்தாங்க, யார் தொகுப்பித்தாங்கன்ற பேர் நமக்கு தெரியல. கடவுள் வாழ்த்து வந்து சிவனை பற்றி எழுதினது வந்து பாரதம் பாடிய பெருந்தேவனார். இதில் 11 திணைகளுக்காக பாடல்கள் அமைஞ்சிருக்கு. அந்த 11 திணைகள் வந்து வெச்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, நொச்சி, தும்பை, வாகை, பாடான், பொதுவியல், கைக்கிளை, பெருந்திணை. இந்த பாடலில் வந்து இந்த நூலை வந்து முதல் முதல்ல வந்து புத்தக வடிவில் பதிப்பித்தவர் வந்து உ.வே. சாமிநாத ஐயர். இந்த பாடல்களை மொழிபெயர்த்தவங்க வந்து GU Pope, AK Ramanujam, அதுக்கப்புறம் ஜார்ஜ் ஹார்வர்டு. இது வந்து இந்த பாடல்களில் இருக்கிற வரி மூலமாக பெயர் பெற்ற அந்த புலவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா தொட்டித்தலை விடுதாண்டினார், ஊன் பொதி பசுங்குடையார். இந்த புஸ்தகத்தில் பார்த்தீங்கன்னா இதை வந்து தமிழர்களுடைய வாழ்வியலை பற்றி சொல்லக்கூடிய ஒரு கருவூலம்னே சொல்லலாம். அது மாத்திரம் இல்லாமல் மூவேந்தர்களோட அடையாளமான பூக்கள், கொடிகள், தலைநகரங்கள், அப்புறம் வந்து துறைமுகங்கள், அப்புறம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மலைகள், ஆறுகள், கடல்கள், காடுகள், புலவர்கள், கடையேழு வள்ளல்கள், அவங்கள பற்றின தகவல் எல்லாமே இந்த புஸ்தகத்தில் வந்து இருக்குது. இதில் இருக்கக்கூடிய ஒரு பாடல் பார்த்திங்கன்னா அறநெறி முதற்றே அரசின் கொற்றம். அதாவது வந்து ஒரு அரசனோட வெற்றி வந்து அவன்கிட்ட இருக்கிற வலிமையான படையினால் இல்லை, அதுக்கு பதிலாக அந்த அரசர் வந்து நீதி அப்புறம் அறநெறிய அடிப்படையாக வச்சு ஆட்சி செய்கிற முறையே தான் அந்த அரசனோட வெற்றிக்கு வழிவகுக்கும் அப்படின்ற வரிகள் அது. ஊற்றுழி உதவியும் உரு பொருள் கொடுத்தும் பிற்றே நிலை முனியாது கற்றல் நன்றி. அதாவது ஒரு ஆசிரியர்கிட்ட நம்ம வந்து பாடம் கற்றுக்கும் போது அந்த ஆசிரியருக்கு வேண்டிய எல்லா உதவிகளையும் பொருட்களையும் வழங்கி அவர்கிட்ட வந்து படித்து முடிச்சிட்ட பிறகு கூட அவரை வந்து நம்ம வெறுக்காமல் அவர் மேலே மரியாதையாக இருக்கிறது தான் நம்ம அவர்கிட்ட வந்து கற்றுக்கிட்ட கல்விக்கு சிறப்பு அப்படின்ற வரி இதை எடுத்து சொல்லுது. அடுத்த பாடல் பார்த்திங்கன்னா ஈ என இரத்தல் இழிதன்று அதனெதிர் ஈயேன் என்றால் அதனினும் எளிதன்று. அதாவது ஒருத்தர்கிட்ட போய் ஐயா எனக்கு இதை ஒன்று தாங்க அப்படின்னு கேட்குறது ரொம்ப இழிவானது. ஆனால் அதை விட இழிவானது என்னன்னு பார்த்தா ஒருத்தர் நம்மக்கிட்ட வந்து ஒரு ஏதோ ஒன்று கேட்கும் போது, யாசகம் கேட்கும் போது இல்லை என்கிட்ட தரத்துக்கு ஒன்றுமே இல்லைன்னு சொல்கிறோம் இல்லையா, அது வந்து ஒருத்தங்கிட்ட போய் நம்ம வந்து கேட்குறத விடவும் கேவலமானது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து இந்த வரிகள் சொல்லுது. இந்த மாதிரி வந்து நிறைய வரிகள் உடைய நூல் தான் இந்த புறநானூறு. உங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.